Bambaram விளையாட்டும் அதை சார்ந்த அறிவியலையும் பற்றி தெரிந்து கொள்வோம் வாருங்கள். நாம் விளையாடிய பொருட்களிலேயே அதிகம் அறிவியலை கொண்டது பம்பரம்தான். ஒரு பம்பரத்தை ஆணியோடு தரையில் நிற்க வைக்க முடியுமா? முடியாது அல்லவா? ஆனால் அதே பம்பரம் ஆணியோடு சுற்றுவது மட்டும் எப்படி? அதுவும் எப்படி படுவேகமாக சுற்றுகிறது? அதுதான் அறிவியல். காற்றின் நீளம், வீசும் வேகம், பம்பரத்தின் தலைப்பகுதி எடை, சுழலும் அச்சு, தளத்தின் நீளம், தன்மை என எல்லாம் பொறுத்து பம்பரத்தின் சுற்றும் நேரம் வேறுபடும். இதை நாம் சிறுவயதிலேயே கணித்து விளையாடியுள்ளோம். இதை நாம் இன்று மறந்திருந்தாலும் இதைத்தான் வெளிநாட்டில் இயற்பியல் பாடமாக குழந்தைகளுக்கு புரிய வைக்க முயற்சிக்கிறார்கள். உங்களுக்கு ஓர் சிறிய கேள்வி. நீங்கள் பம்பரம் விளையாடியது உண்டா? உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை பகிரவும்.